சார்பாக தங்க நாணயம் வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா சீட்டியர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த சுற்றுக்கு மாட வாடிவாசல் வந்துருங்க. வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் கோவில் துணையுடன் காலை வாடிவாசல் வந்துருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க வந்து ஜோர சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலை காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துகிறார். உங்களை வெற்றி பரிசை நிலைநாட்டிட தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எந்த மாவட்டமா போட்டியில இந்த வீரர்கள் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துகிறார். புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் உற்சாகப்படுத்துகிறார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையா காலையர்களா? எந்த மாத்திரம் போட்டியில இல்லையா போட்டு தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா? தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு?
தரமான சேஃப்டியா இருங்க தம்பி, சேஃப்டியா இருங்க, சேஃப்டியா இருங்க. நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பின தம்பி பாஸ் துணையுடன் எஸ்பிசி அஞ்சாமடை வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரின் எழுச்சி நாயகன், வருங்கால முதல்வர், பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக ஊராட்சி கிளை செயலாளர்
காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி ரித்திக் அவரது கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் மலையானைப்பட்டி AKS நண்பர்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலை.
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கடை ஐயனார் துணையோடு ரித்விக் அவரது கருப்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் மதையானைப்பட்டி AKS நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வீரர்கள் நெருங்கிவிட்டன.
போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி
உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.